மீன ராசி மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாத பலன். Meena Rasi March இரண்டாயிரத்து இருபத்தைந்து Horoscope. வணக்கம் மீன ராசிக்காரர்களே. இந்த மாதம் வேலை, தொழில், பணவரவு, காதல், குடும்பம், ஆரோக்கியம் உள்ளிட்ட முக்கிய அம்சங்களில் என்ன மாற்றங்கள் வரப்போகின்றன? புதிய வாய்ப்புகள், சவால்கள், அதிர்ஷ்ட தருணங்கள் ஆகியவற்றை முழுமையாக தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். பொது பலன். மீன ராசிக்காரர்களுக்கு மார்ச் மாதம் புதிய ஆரம்பங்கள், நம்பிக்கைகள், சிறந்த முன்னேற்றங்கள் தரும். சந்திரன், குரு, செவ்வாய் ஆகிய கிரகங்களின் அனுகூலத்தால் வேலை மற்றும் தொழில் முன்னேற்றம், பணவரவு அதிகரிப்பு, உறவுகள் வலுப்படும். ஆனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். வேலை, தொழில். வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் வரும். நல்ல சம்பள வாய்ப்பு கிடைக்கலாம். தொழில் செய்பவர்களுக்கு விரிவாக்கத்திற்கு நல்ல காலம். லாபம் கூடும். உயர்வு, பதவி முன்னேற்றம் பெறலாம். மூத்த அதிகாரிகளிடம் மதிப்பு அதிகரிக்கும். அதிர்ஷ்டமான நாட்கள் நான்கு, ஒன்பது, பதினேழு, இருபத்தாறு. பணவரவு நிதி நிலை. பணவரவு அதிகரிக்கும். புதிய முதலீடுகளுக்கான வாய்ப்பு இருக்கும். அதிர்ஷ்டமாக எதிர்பாராத வருவாய் கிடைக்கலாம். கடன் பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். பேங்க் சேமிப்பு, பங்கு முதலீடுகளுக்கு நல்ல காலம். குடும்பம், உறவுகள். குடும்பத்தில் மகிழ்ச்சி காணப்படும். உறவினர்களுடன் நேரம் செலவிடுவீர்கள். நண்பர்கள், உறவினர்களால் நன்மை ஏற்படும். முழு குடும்பத்துடன் சுற்றுலா செல்ல வாய்ப்பு. சிலருக்கு வீடு வாங்கும் யோகம். காதல் அண்ட் திருமணம். காதல் உறவில் நல்ல புரிதல் ஏற்படும். சிங்கிள்ஸ்க்கு திருமண யோகம். முன் ஏற்பட்ட மனமுடிவுகள் நீங்கும். திருமணமானவர்கள் புதிதாக சந்தோஷமான அனுபவங்களை பெறுவார்கள். ஆரோக்கியம். உணவு பழக்கங்களில் கவனம் செலுத்த வேண்டும். அழுத்தம் அதிகரிக்கலாம். ஆன்மீக நடவடிக்கைகள் செய்ய நல்ல காலம். மூட்டுவலி, கண் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். தினசரி யோகா, தியானம் செய்தால் மனநிம்மதி பெறலாம். பரிகாரம். வியாழக்கிழமை தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். அன்னதானம் செய்தால் அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். தினமும் ஓம் குரவே நம மந்திரம் இருபத்தொன்று முறை சொல்லவும். மஞ்சள் மற்றும் வெள்ளை நிற ஆடைகள் அணிவது அதிர்ஷ்டம் தரும். மாத முடிவு யோகம். மார்ச் மாதம் மீன ராசிக்காரர்களுக்கு வெற்றியளிக்கும் மாதமாக இருக்கும். முயற்சி, நம்பிக்கை, பொறுமை மூன்றும் இருந்தால் மிகவும் நல்ல பலன் பெறலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்துங்கள். இந்த மாத பலன் பற்றிய உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.